உலகமே எதிர்பார்த்திருந்த ட்ரம்ப்புடைய டாரிஃப் பிளான் எல்லாமே வந்து வெளிவந்துருச்சு. ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் வந்து எவ்வளோ இருக்க போகுது, ஒவ்வொரு கண்ட்ரிக்கு எவ்வளோ போட போகிறாரு அப்படின்றது பெரிய டிஸ்கஷன் பாயிண்ட்டாக ரீசெண்டாக இருந்தது. இது இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து கிளியர் பண்ணிட்டாரு எவ்வளோ டேக்ஸ் அப்படின்னு. இந்தியாவை பொறுத்தவரையில் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் வந்து நாங்கள் போட போகிறோம் அப்படின்றது அவங்க டேரிஃப் பிளானில் சொல்லியிருக்கிறாங்க. இதோட இம்பேக்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி சார் இருக்கும்? இதை எப்படி இந்தியாவில் நம்ம வந்து ரிசீவ் பண்ணுறது?
இல்ல, இது ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இம்பாக்ட் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஏன் இதுல சொல்றேன்னா, ஒண்ணு வந்து இது வந்து எதிர்பார்த்த விஷயம். அதனால மார்க்கெட் கொஞ்ச நாளாவே பிரஷர்ல இருந்திருக்கு. ரைட்டா? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்து நிஃப்டி இருந்த லெவல்ஸ்ல இருந்ததுன்னா, ஆயிரம் ரெண்டாயிரம் பாயிண்ட் விழுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. பட் இப்போ வந்து ஏற்கனவே மார்க்கெட் பல காரணத்துக்காக கரெக்ட் ஆனதுனால, இன்னைக்கு வேல்யூவேஷன் ரீசனபிளா இருக்கு. ரெண்டாவது, இந்த டாரிஃப் எதிர்பார்த்ததுல ஃபர்ஸ்ட் வந்து என்ன, ரெசிப்ரோக்கல் போட்டா கூட ஐம்பது சதவீதம் போட்டிருக்காரு. ஒரு ஒரு நாடும். இந்தியா இப்போ ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் நம்ம டாரிஃப் சார்ஜ் பண்றோம். அதனால இருபத்தேழு பர்சன்ட் தான் போட்டிருக்காரு. பாதிக்கு பாதி தான் போட்டிருக்காரு ஒண்ணு. ரெண்டாவது, அவர் போட்ட ஆர்டர்லயே வந்து மற்ற நாடோட நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கு டாரிஃபோட இம்பாக்ட் இந்த ரெசிப்ரோக்கலோட. மூணாவது விஷயம் என்னன்னா, அந்த அவர் போட்ட ஆர்டர்லயே ஒரு எக்ஸிட் கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காரு. அதாவது எந்த நாடாவது வந்து நான் டாரிஃபை அட்ஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை பொலிட்டிக்கலி எங்க கூட அலைன் பண்ணி எங்க கூட முன் போறதுக்கு இருந்தாலோ, அவங்களுக்கெல்லாம் நான் ரீஅட்ஜஸ்ட் பண்ணேன்னு இருக்காரு. இப்போ இந்தியா வந்து அமெரிக்காவோட ஒரு நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. மோடி, ட்ரம்ப் அமெரிக்கால மீட் பண்ணாங்க. அங்க வந்து இன்ஃபேக்ட் நம்ம ரெண்டு நாட்டுக்குள்ள ட்ரேடு இப்போ டோட்டலா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரெண்டும் சேர்த்தீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது பில்லியன் டாலர் இருக்கிற லெவல்ல இருந்து ஐநூறு பில்லியன் டாலர், மூணு மடங்கு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஏற்ற போறீங்க. ரெண்டு பேரும் ஒரு ஜாயிண்டா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவோட ஒரு சேர்ந்து முன்னேறதுக்கு தான் வரும். அன்னைக்கு டாரிஃப் பண்ற போது இந்தியாவை தனியா எடுத்து அவரால் இது பண்ண முடியாது. அதனால எல்லாருபடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பட் ஏற்கனவே நம்மளோட ட்ரேட் டெலிகேஷன் பியூஷ் கோயல் நம்ம மந்திரியும் அவங்க சைட்லயும் பேச்சுவார்த்தை நடந்துருக்கு, கன்க்ளூடும் ஆயிடுத்து. இப்போ கிரவுண்ட் லெவல்ல நடக்கிறது பேச்சுவார்த்தை. இன்னொரு மூணு நாலு மாசத்துல அது தெளிவாகி வந்துடும். அப்போ இந்த இருக்கிற டாரிஃப் நம்ம இருக்கிறது இருக்கு இல்லையா, அதே வந்து குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ரெசிப்ரோக்கல். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு மெயினா என்னன்னா, நம்ம இந்தியா வந்து ஒரு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கு. பட் இந்தியாவோட ட்ரேட் சர்ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பில்லியன் டாலர் தான் இருக்கு. சைனாவோட ட்ரேட் சர்ப்ளஸ் கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் இருக்கு. அதனால ட்ரேட் சர்ப்ளஸ் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கம்மியான ட்ரேட் சர்ப்ளஸ் தான் மற்ற நாடு கம்பேரிசன்ல. அது வந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஆயில், பெட்ரோல், கேஸ் இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கினா அந்த ட்ரேட் சர்ப்ளஸ் குறைக்க வாய்ப்பு இருக்கு. Defence equipment, F thirty five plane அந்த மாதிரி வாங்கினா அந்த ட்ரேட் சர்ப்ளஸ் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ஜாயிண்டா ஒர்க் பண்ணி ஒரு நல்ல டெசிஷன் கூடிய சீக்கிரம் வந்துடும். இது மார்க்கெட்டுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதனால தான் இன்னைக்கு கூட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்துல கொஞ்சம் நெகட்டிவா இருந்தாலும் ரிகவர் ஆயிடுது.
ஒரு ரெண்டு செக்டர் தான் எஃபெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா ஐடி ஐடிக்கு வந்து டேரிஃப் இல்லை. ஆனா ஏன் இம்பேக்ட் ஆச்சுன்னா, அமெரிக்கால இந்த டேரிஃப்னால ஒரு ரிசெஷன் வருமோ அந்த பயத்துல, அமெரிக்கன் கம்பெனியோட ப்ராஃபிட் இறங்குமோ ஒரு பயத்துல, அப்படியே அவங்க ஐடி செலவெல்லாம் கம்மி பண்ண போறாங்கிற ஒரு பயத்துல, ஐடியோட பிசினஸ் சரியா இருக்குமோ இருக்காது, அதுதான் காரணம் இதுக்காக. தவிர நம்ம நாடோட டேரிஃப்னால மார்க்கெட்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய நீண்ட பாதிப்பு இருக்காது. வாலட்டிலிட்டி கொஞ்ச நாளா இருந்துட்டு இருக்கு, அது இருக்க தான் செய்யும். பட் கூடிய சீக்கிரம் பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து அதை சைன் பண்ணா இந்த டேரிஃபோட பிரச்சனை வந்து கம்ப்ளீட்டா வெளியில வந்துடலாம்.
இப்போ டாரிஃபை பற்றி நேற்று அனௌன்ஸ் பண்ணும்போது கூட பார்த்தோம்னா, ட்ரம்ப் வந்து இந்தியா வந்து very very tough to deal அப்படின்றத சொல்லிட்டு, அவருக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையிலான அந்த நட்பையும் சொல்லிட்டு, பட் வேறு வழி இல்லை, இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இனிமேல் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டேக்ஸ் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி. இப்போ ட்ரம்ப்னுடைய இந்த டாரிஃப் அப்ரோச் அப்படின்றது யாரை குறி வச்சு அவர் இந்த வேலையை பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது சார். ஏன்னா ரஷ்யாலாம் வந்து இந்த பட்டியலில் இடம்பெறவே இல்லை. நேற்று அனௌன்ஸ் பண்ண அந்த டாரிஃப் ரேட் பட்டியலில் வந்து ரஷ்யாவே காணாம். ஸோ ரஷ்யாவுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் பிளேஸ் கொடுத்ததுக்கு என்ன காரணம்?
இல்லை இல்லை ஆக்சுவலாக ரஷ்யாவோட பிஸ்னஸே இல்லை அவங்களுக்கு. இம்போர்ட் இருந்தால் தானே இந்த மாதிரி டேரிஃப் விஷயம் வரும். ரஷ்யாலேருந்து அமெரிக்கா ஒன்றும் வாங்குறது இல்லை. அதனால அது ஒரு விஷயம். சைனா தான் மெயினாக அவங்க எ- எதிர்பார் எதிர்படுறாங்க. ஏன்னா வெறும் எக்கனாமிக்கலி மட்டும் இல்லை. என்ன சொன்னேன் இல்லையா, சைனாக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கு அமெரிக்காவோட. But at the same time politically சைனாக்கு எதிராக அஹ், அமெரிக்கா சவுத் சைனா சியோ ஆப்பிரிக்காலையோ எங்கேயோ அவங்க பொலிட்டிக்கலி ஆப்போசிட் சைடில் இருக்காங்க. அதனால சைனா நோக்கி தான் மெயினாக இதை அடிக்கிறாங்க. ரெண்டாவது கனடா, மெக்சிகோ. ஏன்னா அங்கேருந்து நிறைய ட்ரக்ஸ் எல்லாம், ஃபென்டனில்னு சொல்லி ஒரு ட்ரக் எல்லாம் அந்த நாடு வழியாக வர்றதுனால இந்த மூணு நாடு தான் அவனுக்கு மெயினாக நோக்கம். இந்தியா சொன்ன மாதிரி அதான் சொன்னேனே, ஒரு பக்கம் நட்பு பேசுற, ஒரு பக்கம் டேரிஃப் போட்டுதானா. பட் நம்மளுக்கு ஸ்பெஷலாக போடல. அவர் கம்ப்யூட் பண்ணபடி அதுக்கு பாதி சமமாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காரு எல்லா நாடையும் இதுல. இன்ஃபேக்ட் பத்து பர்சன்ட் இருக்கிற டேரிஃப் நாடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போட்டார் அவர். ஸோ சமமாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காரு. இது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வழி காட்டியிருக்காரு. நம்ம மின் இ- வேற எந்த நாடும் இந்த மாதிரி ஒரு ட்ரேட் நெகோசியேஷன்ல இறங்கவே இல்லை அமெரிக்காவோட. நம்ம தான் வந்து ஒரு மூணு நாலு மாசமாவே அவர் பவர்ல வந்ததுலேருந்து கண்டினியூஸாக பேசிட்டு இருக்கோம். ஸோ எதிர்பார்ப்பு வச்சுக்கலாம். அதாவது இது நல்லபடியா முடியும்னு நம்மளுக்கு அது ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு நம்ம முன்ன போக வேண்டியதுதான்.
சார், எந்தெந்த செக்டர் வந்து இதனால அ, ஒரு பெனிஃபிட் அடையும் சார்? இப்போ இந்த ட்ரேட் வார்னால, இந்த டாரிஃப் பிளான்ஸ்னால என்னென்ன செக்டர் வந்து இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது அமெரிக்காவில் நம்ம இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா இருக்கும்?
Textile, leather, gems and jewellery, இது மூணுலேயும் வந்து எது ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், அந்த கம்பெட்டிட்டிவ் நாடோட பார்த்தீங்கன்னா வியட்நாமோ, பங்களாதேஷோ, இந்தோனேஷியோ அவங்களுக்கு டேரிஃப் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ அதனால இந்தியாவோட டேரிஃபோட அங்கே அதிகமாக. ஸோ அதனால ஒரு கொஞ்சம் பிஸ்னஸ் நம்மளுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த மூணில் தான் நம்மளோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம லோ காஸ்ட் ஆஃப் லேபர், நம்ம லாட் ஆஃப் லேபர் அவைலபிலிட்டி. இது ரெண்டுமே இந்த மூணு இண்டஸ்ட்ரியில தான் மெயினாக அதிகமாக யூஸ் ஆகுது, right? Diamond and gem cutting, textile, leather exports. So இதில் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா அந்த டிஃபரன்ஷியல் டேரிஃபும் வச்சு நம்மளோட லோ காஸ்ட் லேபரும் வச்சு நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ பொதுவாக இப்போ அமெரிக்காலேருந்து நிறைய வந்து எலக்ட்ரானிக் குட்ஸ் வந்து நம்ம அங்கேருந்து வாங்குகிறோம். அங்கேருந்து வரக்கூடிய ஆப்பிள் ஐஃபோனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு புது டெக்னாலஜியாக இருக்கட்டும், இங்கே வந்து இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அப்படின்றப்ப இனி வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே எக்ஸ்பென்சிவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லையே, ஏன் அப்படின்னு நினைக்கணும் நீங்கள்? ஏன்னா நம்ம வந்து அமெரிக்காட்டேருந்து வாங்குறது நம்ம தான் டேரிஃப் போ டியூட்டியை போட்டு அது விலை ஏற்றின்னு இருக்காங்க. இப்போ இந்த பைலேட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்ல டெஃபினெட்லி நம்ம அந்த டியூட்டியை குறைக்கிற நிலை வந்தாலும், ஆனால் அதனால அது வந்து நம்மளுக்கு இன்னும் மலிவாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம ஒரு சில நாடுகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக இருக்குது சார். இப்போ ஸ்ரீலங்காலெலாம் வந்து அவங்க எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் வரையும் டேரிஃப் பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏஷியன் கண்ட்ரீஸில் இந்தியாவுக்கு மட்டும்தான் ஓரளவு கருணை காமிச்சிருக்காரு ட்ரம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா நாடுகளுக்குமே வந்து குறிப்பாக மியான்மருக்கெல்லாம் அதிகமாக இருக்குது, ஸ்ரீலங்காவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க.
கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது. அதான் நான் சொல்லிட்டேனே. ஏன்னா இந்தியாவோட ஒரு முன்னேறத்துக்கு ஏன்னா மெயினாக போடுறேன், பொலிட்டிக்கலி இந்தியாவும் அமெரிக்கா அலைன் ஆகிறாங்க. ஏன்னா குவாட் அப்படின்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. என்னன்னா இந்த பசிபிக் ஓஷன் இருக்கு இல்லையா, அதில் சைனா வந்து தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கான். அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா இந்த நாலு பேர் சேர்ந்து குவாடுன்னு ஃபார்ம் பண்ணி சைனாவை இங்கே எதிர்த்து எப்படி கவுண்டர் பண்ணலாங்கிற ஜாயிண்ட் கோஆப்ரேஷன் ப்ரோக்ராம்ல இருக்கும். அதனால தான் இந்தியா மேலே கொஞ்சம் கருணை காட்டுறதுன்னா பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் அமெரிக்காவை நம்ம சப்போர்ட் பண்ணி முன்னேறுறோம். அதுதான் மெயின் விஷயம்.
சார், இப்போ ரூபாயினுடைய மதிப்பு வந்து டாலரை கம்பேர் பண்ணும்போது வீழ்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. இப்போ இந்த ட்ரேட் வார்னால, இந்த டேரிஃப் வார்னால வந்து மேலும் அது வீழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கா? இனி வரக்கூடிய நாட்களில் இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ஒன்று வந்து ஃபர்ஸ்ட்டு கரன்சியில் வந்து எனக்கு தெரிஞ்சு இது அமெரிக்காவில் வந்து இது வந்து டெஃபினட்டாக பாதிக்க போகிறது. வேர்ல்டுலேயும் ஒரு ஸ்லோ டவுன் வரப்போகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில என்னென்னா யூஎஸ்ல ரேட் கட் பண்ணுவாங்க, லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறதுல டாலர் வீக் ஆகும். அப்போ ருப்பிக்கும் அந்த அளவுக்கு விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ருப்பி ஒரு மாதிரி ஸ்டேபிள் தான் இருக்கும். அதனால கரன்சி எக்கானமி பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இந்த மொத்த எக்ஸ்போர்ட்டே இந்தியா வந்து பதினெட்டு பர்சன்ட் தான் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ இதோட இம்பேக்ட் நம்ம எக்ஸ்போர்ட்க்கு நம்மளுக்கு பெனிஃபிட் வரலாம். பட் பெனிஃபிட் வரலைனாலும் இந்த ஆறரை பர்சன்ட் ஜிடிபி க்ரோத் வந்து ஆறு புள்ளி மூணு இல்லை ஆறு புள்ளி ரெண்டு வரைக்கும் தான் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு தவிர அதுக்கு மேற்கொண்டு விழ வாய்ப்பு இல்லை இந்த டேரிஃப்னால. அதனால இந்த வருஷத்துல வேர்ல்டு க்ரோத் த்ரீ பாயிண்ட் த்ரீலேருந்து த்ரீ வரைக்கும் விழும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க இந்த ட்ரம்ப் டேரிஃப்னால. அப்படியும் இந்தியா வந்து தான் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் நாடாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்னமும் இருக்கு.
சார், இப்போ இந்தியா வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பிலையுமே இடம் பெற்றிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவுடைய இந்த செயல்பாடுகள் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எதிரொலிக்கும், ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு பொருளாதாரத்தை உலகளவில் நம்ம கொண்டு போகிறதுக்கும், அமெரிக்கா இல்லாத, அமெரிக்கா சாராத ஒரு முயற்சியை எடுப்பதற்கும் பிரிக்ஸ் அப்படின்றது வந்து இன்னும் இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப பாஸ்டன் பண்ணுவாங்க. அதுக்கு இந்தியாவுடைய ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
பிரிக்ஸுக்கு வந்து ஒரு ஏர்லி சாவு வந்துடுது. இதுக்கு மேல்பட்டு பிரிக்ஸ்ல ஒரு தனியா ஒரு கரன்சியோ அது ரொம்ப இதுவோ, ஏன்னா சைனாவும் இந்தியாவும் ஏற்கனவே வந்து நம்ம ஒத்துமையில் இல்லை. இப்போ அமெரிக்கா கூட கொஞ்சம் நெருங்கி போனால் ரஷ்யாவோட கொஞ்சம் நம்ம ஒதுங்கி தான் இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த பிரிக்ஸோட ஓஹோ ஆஹான்னு முதல்ல பண்ணதை வந்து இப்போ கொஞ்சம் அடக்கி தான் வாசிப்பாங்க. In fact already Mister Jaishankar external affairs சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் செப்பரேட் கரன்சி எல்லாம் பெருசாக சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. அதனால பிரிக்ஸுங்கிற மேட்டர் சும்மா ஒரு நம்மளுக்குள்ள ஒரு ட்ரேடுக்காக இருக்குமே தவிர, மற்றபடி அமெரிக்காவுக்கு எதிர்த்து பிரிக்ஸை ஒரு பவர்ஃபுல்லா ஒரு கவுண்டர் ஃபோர்ஸ் மாதிரி பண்ற இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்தியா சப்போர்ட்டும் பண்ணாது. அந்த அளவுக்கு அடக்கி வாசிப்போம். பிரிக்ஸ்ல ஒரு பேங்க் ஃபார்ம் பண்ணி நம்மளுக்குள்ள ஒரு கோஆபரேஷன் இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோமே தவிர, இது அமெரிக்காவுக்கு எதிர்ப்பான ஒரு பிரிக்ஸோட இருந்த ஒரு நோக்கம் இருந்தாலும் அது இனிமேல் பட்டும் ஆகும் முன்ன போறாது. ஏன்னா ட்ரம்ப் அது மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா போட்டு தாக்குவாரு. அதனால டெஃபினட்டா இது நடக்காதுன்னு நம்ம நினைச்சுக்கோம்.
ஸோ புட்டின் கூட நமக்கு ரிபப்ளிக் டேக்கு அவர் தான் சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிறாரு அப்படின்றப்ப ரஷ்யாவோட ஒரு தனி பாசத்தை வந்து இந்தியா காமிக்க ஆரம்பிக்குது. அதுவே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லையே, நீங்க பாருங்க, இப்போ அந்த ட்ரம்ப் இந்த யுக்ரைன் ரஷ்யா வார்லயே ட்ரம்ப் வந்து அதிகமா ரஷ்யா கிட்ட தான் பேசுறாரு, உக்ரைன் அவ்வளோ பேசல. இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஓல்டு, ஏன்னா இப்போ ரஷ்யா ஒரு வீக் ஃபோர்ஸ் ஆயிடுது. ஸோ ட்ரம்ப் இன்னும் ரஷ்யாவை மெயின் எதிரியாக அந்த அளவுக்கு பார்க்கறது இல்லை, சைனாவை தான் மெயின் எதிரியாக பார்க்குறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர்ல ரஷ்யா என்ன அந்த வார் சண்டை போட்டதுனால உங்க எக்கானமி ரொம்ப பாதிச்சிருக்கு, டாலர் அசெட்ஸ்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு வீக்கெண்ட் ரஷ்யா தான். இந்தியாவோட ரொம்ப ஓல்டு ரிலேஷன்ஷிப். அதனால ரஷ்யாட்டே நம்ம என்ன வாங்கிட்டு இருக்கோமோ அது கண்டினியூ ஆகும். ஆயில் மட்டும் ரஷ்யாட்டேருந்து வாங்காம நம்ம இப்போ அமெரிக்கா கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ரஷ்யா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆன்டி இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு பெரிய நாடா எனக்கு தெரியல. யூரோப் தான் ஜாஸ்தி ரஷ்யா பத்தி கவலைப்பட வேண்டியிருக்கும். அமெரிக்காவை பத்தி அவர் வந்து இப்போ ரஷ்யா வந்து என்ன வேணா பண்ணிட்டோம்னு கிட்டத்தட்ட விட்ட மாதிரி இந்த வாரை சால்வ் பண்றதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் பண்றாரே தவிர, எனக்கு தெரிஞ்சு இப்போ ரஷ்யா ஒரு பெரிய நெகட்டிவ் அமெரிக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். இன்ஃபேக்ட் புட்டினோட ரஷ்யா ஒரு ட்ரம்ப் பேசிட்டு தான் இருக்காரு.
ஸோ இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து செப்டம்பரில் தொடங்கின இந்த மார்க்கெட் ஃபால் அப்படின்றது தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒரு டென் டேஸாக தான் ஒரு பாசிட்டிவ் சைன்ஸை நம்ம அங்கே இங்கே பார்க்க முடியுது. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு இன்வெஸ்ட் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிறது அப்படின்றது ஓகேவா இருக்குமா, இல்லை வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்றது உங்களுடைய சஜஷன் அட்வைஸாக இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஒன்றரை மாதம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு காரணம். இந்த ட்ரம்ப்போட டாரிஃபே ஸ்டாக்கடாக தான் போக போகிறது. அதுக்கு கவுண்டராக சில நாடு எதிர்க்கலாம், சைனா மாதிரி நாடு எதிர்க்கலாம், கனடா மாதிரி நாடு எதிர்க்கலாம். சில பேர் வாபஸ் வாங்கிக்கலாம், டேரிஃப் நான் குறைச்சிறேன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ்ல ரியல் டேரிஃப் எவ்வளோ எஃபெக்ட் ஆகுங்கிறது இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் தெரியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்தியாலையும் இந்த எர்னிங் சீசன் இப்போ பத்தாம் தேதியிலேருந்து தான் கம்பெனிஸ் எல்லாம் அதோட ஏர்னிங்ஸை ரிப்போர்ட் பண்ணும். இப்போ அடுத்த வருஷத்துக்கு என்ன எதிர்பார்வை ஏர்னிங்ஸ் அப்படின்னு இந்த ஏர்னிங் சீசன் முடிஞ்சு வரச்சு தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் எந்த கம்பெனி வாங்கலாம், எந்த செக்டர் வாங்கலாம்னு யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு குவைட்டாக இருந்து வாட்ச் பண்ணிட்டு, அதுக்கு பிறகு ஏர்னிங் சீசனோட ரிசல்ட் வெளில வந்த அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்காக கமிட்மெண்ட் பண்ணலாம் மார்க்கெட்டில்.
ஒரு ஒன்றரை மாதம் ஒரு கிளாரிட்டிக்காக நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்றீங்க இல்லையா? Thank you sir, thank you so much.
Right, நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.